மற்ற ஆட்சியில் இருந்தா அதெல்லாம் வேற மாதிரி பண்ணிடுவோம் சமூக நீதி சாதனைகள் விவசாய சாதனைகள் சுற்றுச்சூழல் சாதனைகள் கல்விக்கான சாதனைகள் எல்லாம் செய்திருக்கின்றோம் இன்று காலைகளும் சென்னையில் வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையை நான் இன்று காலை வெளியிட்டேன் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேளாண் நிதிநிலை நிழல் நிதிநிலை அறிக்கை ஷாடோ அக்ரிகல்ச்சரல் பட்ஜெட் இது பதினெட்டாவது நிதிநிலை அறிக்கையாக என்று நான் வெளியிட்டேன் பதினெட்டு ஆண்டுகளாக தமிழ்நாட்டிற்கு வேளாண் என்னென்ன தேவைகள் விவசாயிகளுக்கு என்னென்ன தேவைகள் விவசாய முன்னேற்றத்திற்கு என்னென்ன தேவைகள் என்று அரசாங்கம் வெளியிடுவதற்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சி நாம் வெளியிட்டு வருகின்றோம் இன்று பதினெட்டாவது ஆண்டு நாம் வெளியிட்டிருக்கின்றோம் தொடர்ந்து வலியுறுத்தி வலியுறுத்திய பிறகுதான் தமிழக அரசு முதல் முறையாக நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் வேளாண் துறைக்கு தனியாக நிதிநிலை அறிக்கை வெளியிடுவோம் என்று முடிவு செய்திருக்கிறது இதற்கு காரணம் யார் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஐயா அம்மா நாம் சொல்லவில்லை என்றால் இந்த கருத்தை தமிழ் அரசியலத்திற்காது அதற்கு என்ன காரணம் என்றால் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஐந்து விழுக்காடு மக்கள் விவசாயிகள் விவசாயிகள் நீங்கள் விவசாயிகள் விவசாயத்தை சார்ந்தவர்கள் நானும் மருத்துவர் ஆனாலும் படிச்சாலும் அடிப்படையில் விவசாயத்துல இருந்தால் நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம் மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் விவசாயத்தில் தான் வந்திருக்கிறோம் ஆனால் இந்த விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள் என்ற பார்த்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டு விவசாயத்திற்கு தமிழக அரசு நிதிநிலை அறிக்கை வெளியிட்டது அந்த நிதிநிலை அறிக்கைக்கு விவசாயத்துறைக்கு மொத்த ஒதுக்கீடு பதினாலாயிரத்தி ஐநூறு கோடி பட்ஜெட்ல விவசாயத்துறைக்கு எண்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு நம்ம செஞ்சிருக்கிறோம் நம்ம பட்ஜெட்ல அதாவது இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டை ஆளுகின்ற கட்சியாக இருந்தால் நாம் போடுகின்ற பட்ஜெட்டு விவசாயத்திற்கு மட்டும் எண்பத்தி ஐயாயிரம் கோடி அதில் இருபதாயிரம் கோடி நீர் பாசனத்திற்கு மட்டும் விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் விவசாயம் செழிக்க வேண்டும் தமிழ்நாட்டில் உள்ள மூன்றில் இரண்டு பங்கு மக்கள் விவசாயிகள் அதனால்தான் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற வகையில இன்று நாம் விவசாய பட்ஜெட்டை வெளியிட்டிருக்கின்றோம் தமிழ்நாட்டிலே இன்னைக்கு சட்டமும் கிடையாது ஒழுங்கும் கிடையாது பெண்கள் தனியாக பாதுகாப்பாக எங்கேயும் போக முடியாத ஒரு சூழல் ஏனோ செய்தித்தள்ள பார்த்துட்டு இருக்கீங்களா ஐந்து வயது குழந்தை பாலியல் குடும்பங்கள் ஐந்து வயது அந்த முறை என்ன பண்ணலாம் அந்த முறையத்தை எட்டு பேர் சேர்ந்து ஒரு குழந்தைய பாலியல் ஏழு பேர் சேர்ந்து ஒரு கல்லூரி பெண்ணா கற்பழித்த இது நான் நினைச்சது பீகார் சத்தீஸ்கர் உத்தரப்பிரதேச இல்ல நம்ம ஊர்ல நம்ம தமிழ்நாட்டுல நடக்குதுன்னா இதை நடக்க விட்டானோமா விட்ட முடியுமா அவனுங்கள இந்த பயம் இல்ல இவனுங்களுக்கு இந்த பயம் இல்ல நம்ம நானே நான் மட்டும் ஆச்சரியம் இருந்தேன்னா நானே வேற மாதிரி பண்ணிடுவோம் வெட்டி எவனா எவன் செய்யறாடாச்சி வெட்டி வெட்டி அவன் வயதை நினைக்க மாட்டேன் அதுக்கப்புறம் எவனாப்பா பண்ணுவானா ஐயோ இவங்க வெட்டிவிடுவாங்கடா அந்த பயம் வரணும் இதுல பயம் இல்ல ஏன் இங்க செய்யறாங்க தெரியுமா எங்க பார்த்தாலும் கஞ்சா வைத்து இருக்கிற எங்க பார்த்தாலும் போதை மாத்திர எங்க பார்த்தாலும் தண்ணீர் மது காரணம் தெரியல முதலமைச்சர் ஸ்டாலின் இன்னைக்கு அவர் போற நல்லா இருக்கட்டும் ஒரு வருஷம் நல்லா சந்தோஷமா இருக்கட்டும் தமிழ்நாடு மக்கள் குறிப்பாக பெண்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார் பெண்கள் பாதுகாப்பு இல்லாம எங்கயும் போக முடியல பயம் இல்லாம எங்கயும் போக முடியல எப்படி அப்படி பண்ணிடுவானோ இத கவனமா வச்சிருக்கீங்க ஏதோ சும்மா ஏதோ விவசாயம் பேசிக்கிட்டு அடுக்கு முறையில் பேசிட்டு போனா உண்மையிலேயே யாருக்கு தகுதியானவர்கள் அவர்களை நீங்கள் தேர்வு செய்யுங்கள் உங்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுக்குறாங்களோ அவங்க தேர்வு பண்ணுங்க விவசாயிகளுக்கு யார் நன்மை செய்யறாங்களோ அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க எல்லாம் இன்னும் எவ்வளவு செய்தி தான் இருக்கு அதெல்லாம் வரோம் மறுபடியும் வரோம் ஒரு வர வரப்போறோம் நம்ம எல்லாம் சேர்ந்து வரப்போறோம் இதெல்லாம் இன்னைக்கு செய்தியை நீங்கள் உள் வாங்கிய ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள் யாருமே இன்னைக்கு மகிழ்ச்சியா இல்ல மாணவர்கள் மகிழ்ச்சியா இருக்காங்களா இல்ல விவசாயிகள் மகிழ்ச்சியா இருக்கா இல்ல பெண்கள் மகிழ்ச்சியா இருக்காங்களா இல்ல நெசவாளர்கள் மகிழ்ச்சியா இருக்காங்களா இல்ல அரசு ஊழியர்கள் மகிழ்ச்சியா இருக்காங்களா இல்லவே கிடையாது இவங்க ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நாங்கள் எல்லாம் வந்தவுடன் முதல் கையெழுத்து என்ன சொன்னாங்க மீட்ட ரத்து பண்ணுவோம் சொன்னாங்களா நாலு வருஷம் ஆயிடுச்சு பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நாங்கள் கொடுப்போம் சொன்னாங்க எவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு நாலு வருஷம் ஆயிடுச்சு இன்னைக்கு இந்தியாவில ஏழு மாநிலங்கள்ல பழைய ஓய்வூதியத்தை கொடுத்திருக்கின்றார்கள் ஏழு மாநிலங்கள்ல ஆனா இங்க கொடுக்கிறதுக்கு முதலமைச்சருக்கு மனசு இல்லை மனசு கிடையாது சாதிவாதி கணக்கெடுப்பு நடத்தணும் எவ்வளவு கேள்வி கணக்கெடுப்பு நடத்தினா என்ன மாநிலங்கள் நடத்திட்டு கேட்டேன் ரெண்டு காரணம் ஒரு காரணம் தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்தியாவில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கு இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடுக்கு நீங்க ஆபத்து வந்திருக்கிறது உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு வந்தவுடன் என்னைக்கு வரதோ அன்னைக்கு நீதிபதி கேட்க போறாங்க தமிழ்நாட்டில் நீங்க உங்களுக்கு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறோமே விழுக்காடு காட்சப்பட்ட அதாவது பத்தியில் மக்கள் பழங்குடி மக்கள் பிற்படுத்த மக்கள் மிகவும் பிற்படுத்த மக்கள் இருக்கிறார்களா இந்த கேள்வி கேட்பாங்க என்ன பதில் சொல்ல முடியும் கணக்கு வச்சதான பதில் சொல்ல முடியும் கணக்கு இல்லாம உச்ச நீதிமன்றத்தில் என்ன பதில் சொல்ல முடியும் கணக்கு அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டு தமிழ்நாட்டோட ரத்து பண்ணிடுவாங்க ஐம்பது இடஒதுக்கீடுக்கு மேல் இடஒதுக்கீடு எந்த மாநிலத்தில் கொடுக்கக்கூடாது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு நமக்கு மட்டும் ஏதோ ஒன்பதாவது அட்டவணையில் ஒரு பாதுகாப்பு ஜெயலலிதா அம்மையார் மூணு தொண்ணூத்தி நாலு வழங்கி இருக்காங்க ஆனா அது நிலையா இருக்கா அடுத்த காரணம் தமிழ்நாட்டில் நிலையில சமுதாயங்கள் எந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாதானே அந்த சமுதாயத்தை மேம்படுத்த முடியும் முன்னிலைப்படுத்த முடியும் ஒரு உதாரணம் சலவை தொழிலாளர்கள் இவங்க எத்தனை பேர் தமிழ்நாட்டில் எந்த நிலையில இருக்கிறாங்க அவங்க வீடு இருக்குதா படிச்சிருக்கிறாங்களா வேலை வாய்ப்பு இருக்கா எத்தனை பிள்ளைங்க வீட்டுல கைப்பர் இருக்கா பாத்ரூம் இருக்கிறா கரண்ட் இருக்கிறா இதெல்லாம் தெரிஞ்சாதான் கணக்கெடுப்பு நடத்தினா அவங்களுக்கு தகுந்த மாதிரி திட்டம் கொடுக்கலாம் வீடு கட்டி கொடுக்கலாம் வேலை வாய்ப்பு உருவாக்குறா நரிக்குறவர்கள் இருக்கிறார்கள் சிறியதான் ஆனா அவங்க என்ன நிலையில் இருக்கிறாங்க யாருக்கா தெரியுமா எல்லா சமுதாயம் அவங்க என்ன நிலையில் இருக்கிறாங்க தெரிஞ்சாதான அவங்களுக்கு கணக்கெடுப்பு நடத்தினாதான அந்த சமுதாயங்களை முன்னிலைப்படுத்த முடியும் முன்னேற்ற முடியும் இதுதான் அடிப்படை அடிப்படை ஆனா இது தெரிஞ்சுக்க விரும்பாத ஸ்டாலின் என்ன சொல்றா தெரியுமா எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க எங்களுக்கு அதிகாரி மத்திய அரசுதான் எடுக்கணும் கணக்கெடுப்பு நடத்தணும் ஸ்டாலின் அவர்களே உங்களை நாங்க சென்சஸ் கேட்கல காசு சென்சஸ் கேட்கல காசு சர்வே சர்வே சென்சஸ்க்கும் சர்வேக்கும் வித்தியாசம் இருக்கு சென்சஸ் என்பது அது மத்திய அரசு எடுக்க வேண்டியது சர்வே என்பது மாநில அரசு எடுக்கலாம் மாநில அரசு உரிமை எடுக்கிறது இதேதான் தெலுங்கானா அரசு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒன்னரை மாதத்துக்கு முடிவு பண்ணாங்க ஒன்றரை மாதத்துல தெலுங்கானா முழுவதும் சர்வே எடுத்து முடிச்சிட்டாங்க இந்தியன் சரசுகளா கூட்டுவதும் ஏற்படி சர்வே எடுத்து முடிச்சிட்டு இன்னைக்கு அங்க அறுபத்தி மூணு உள்ளிட்ட இடவதிக்கீட உயர்த்துக்கிறாங்க தெலுங்கானா அங்க என்ன அதிகாரம் இல்லாம அந்த முதலமைச்சர் எடுத்தாரா பீஹார்ல அங்க சர்வே எடுத்து முடிச்சிக்கிட்டு அங்கேயே உறவுகீட உயர்த்திருக்கிறாங்க கதறால சர்வே எடுத்து முடிச்சிட்டாங்க ஆந்திராவில் எடுத்துட்டு இருக்கிறாங்க ஒடிசால எடுத்துட்டு இருக்கிறாங்க ராஜஸ்தான் சத்தீஸ்கர் எடுத்துட்டு இருக்கிறாங்க இவ்வளவு மாநிலங்கள் எடுத்து முடிச்சுட்டாங்க எடுத்துட்டு இருக்கிறாங்க ஆனா நம்மால் மட்டும் என்ன சொல்றார் ஸ்டாலின் தெரியுமா ஐயா எங்களுக்கு அதிகார இல்லையா அதிக தெலுங்கானா இந்தியாவில்தான இருக்கு பீகார் தானே இருக்குது கனடா தானே இருக்கு ஒடிசா தானே இருக்கு தமிழ்நாடு இந்தியாவில்தானே இருக்கு தெலுங்கானாவுக்கு அதே சட்டம் பொருந்ததுன்னா தமிழ்நாட்டுக்கு பொருந்தாரா என்ன அவ்வளவு முட்டாள தமிழ்நாடு மக்களே எவ்வளவு முக்கியமா பேசுறீங்க அதாவது ஒருத்தர் அதிகாரம் இருந்தும் எனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்பவர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் கோயில் அதிகாரம் இல்லைன்னா கூட எனக்கு அதிகாரம் இருக்குப்பா நான் இதை செய்வேன் சொல்லுவாங்க யாரு வீரர்கள் ஸ்டாலின் அவருக்கு எந்த வகையில் அதிகாரம் இருந்தோம் எனக்கு அதிகாரம் இல்லைங்க அதிகாரம் இல்லைங்க ஏமாத்துறவங்க யாரு கோயில் எனக்கு இல்லை எனக்கு இருக்கு என்ன செய்யலயா பார்த்துக்கலாம் என்ன நாங்க கேட்ட காலகாலமா இந்த மக்கள் அடிப்பட்ட அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட தொட்டின மக்கள் அடிமையாக்கப்பட்ட மக்கள் என்ன நிலையில் இருக்கிறாங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்டாலினுக்கு ஆர்வம் கிடையாது ஆர்வம் கிடையாதுன்னா முதலமைச்சர் பதவி சமூக நீதிக்கு அடித்தளம் சமூக நீதி பேசினுடைய போதுமா இல்ல பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு இல்ல இந்தியாவுக்கு புரட்சி செய்து அவர் வழியில் வந்தவர்கள் அப்படின்னு வசனம் பேசினா போதுமா இல்ல நடைமுறைப்படுத்து அதிகாரம் இருக்கு கையெழுத்து போட அதிகாரம் இருக்கு நீங்க முதலமைச்சர் இதெல்லாம் செய்யணும்னு சொன்னா போதும் செய்யணும் அதை விட்டுட்டு எங்களுக்கு அதிகாரம் இல்ல கத்திரிக்காய் இல்ல வெண்டைக்காய் இல்லை மக்கள் நம்ம போறது கிடையாது தமிழ்நாடு மக்கள் முட்டாள்கள் கிடையாது இப்படி பல பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது போகணும் நிறைய இன்னும் நிகழ்ச்சி நிறைய இருக்குது ஒரு பேசுவேன் ஒரு போடுங்க போடுங்க ஒரு போடுங்க